எடுத்துட்டேன்.
தம்பி.
வாங்கண்ணே வாங்க வாங்கண்ணே. வண்டி திருப்பு பண்ணி ஓட்டிக்க. தள்ளி விட்டு ஓடிடுவா. என்னையா தள்ளி விட்டு ஓட சொல்றாங்க? ஏ விட்டாங்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஓடும். மெதா மெதா மெதா.
கள்ளச்செல்லாம் பாப்பாங்க.
ஓட்டிக்க. இதுலயே போமியா, செட்டா வருதியா? ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏமாத்தி விட்டாங்க. முன்ன வச்சுக்க முன்ன வச்சுக்க.
கடுமையான போராட்டம்.
மெதுவா ஏ மெதுவா மெதுவா மெதுவா. மாடு விழுந்துச்சியா விழுந்துச்சியா?
பூமணீஸ்வரன் சிவலார்பட்டி சிவலார்பட்டி மாடு கொஞ்சம் பாத்துனே, மாடு பாத்துனே, மாடு பாத்துனே.
நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாறு ஜோடி காளைகள். காலை நேர சூழ்நிலை கண்ணுக்கு இனிமையான காட்சி, இனிமையான காட்சிதான். அந்த வாகன வெறும் கையில கண்ணு கொண்டு கையில தார்க்கம்பா தெரியுது, தார்க்கம்பா தெரியுதா? சாயல்குடி கிழக்கு ஒன்றிய மாவட்ட வஞ்சகணியா மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டார். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மா போட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தால்
வாட்டர் can water can
பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாறு ஜோடி கலகாய். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகம் கஸ்டம் சாயல்குடி, சாயல்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வீரமர்த்தன் பற்றி தர்மர் நாயக்கர் வீரமர்த்தன் ராஜாராம் நாயக்கர் ராஜாராம் நாயக்கர் வீரமர்த்தான் பற்றி இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கப்பட்டிக ஆடித்த துறைமுருகன் கடலாடி கடலாடி போட்டுக்கிறேன். கடுமையான போராட்டம். சூரப்படா மறவர் கருத்தல் குளம் கருப்பு துறையா மறவர் கருத்தல் குளம் பாண்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சண்முகம் கஷ்டம் சாயல்குடி முதலாவதாக, சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்பு துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கர் வீரமர்த்தன். ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பாண்டியர் ஒரு மருந்து மருந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி லட்சுமண பாண்டியன் மறவர் காந்தல்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக.
நம்மால் இருக்காருல்ல.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் காந்தல்குளம் கருப்பு துறையா மறவர் காந்தல்குளம் பாண்டியா சூரப்படா சக்கமார் முரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினாறு கோடி கழகம். பதினாறு கோடி கலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
மெதுவா மெதுவாயா.
எட்டுமட பாண்டிய மாணவர் கல்விக்குள்ளார் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி
சரியான வெயில், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
துணை சாரதி சூர்யா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்க பொன்முடியம்மாள் பல்லா குளமா சண்முகம் கஷ்டம் சாயல் குடியா ராஜாராம் நாயக்கர் வீரமர்கான் பட்டியா மாணிக்க பிட்டியா ஆதித்த குளமுருகன் கடலாடியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மொத மாட்டை விட்டுரு. அப்படியே ஓட்டிக்க, அப்படியே ஓட்டி
முதலாவது வந்து கொண்டிருப்பதா ஆர் தினேஷ் பாண்டி கம்பப்பட்டி லட்சுமண பாண்டியன் மாணவர் காத்திருக்குள்ளார். இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காத்திருக்குள்ள பாண்டி துணைச்சாரதி சூர்யா.
ஓட்டியா.
இவர் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கர் வீரனார் பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணைச்சாரதி ஜனார்த்தனார். மூன்றாவது நான்காவது இடத்தை கொடுப்பதற்கு சாத்துதன் சட்டம் காவல் கொண்ட பொன்முனியம்மாள் பல்லாகுலமா சூரகுடி முனி அசனா மேல செல்வனூரா மாணிக்க பிரதிக ஆதித்த ஜெயமுருகன் கடலாடியா.
மொதல் ரெண்டு மொதல் ரெண்டு விட்டுரு.
நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருக்கலாம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்திற்குள்ள பாண்டி துணை சார்பு சூர்யா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராஜாரம் மாவட்டம் வீரனார் சட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி ஜனார்த்தனார். நாம பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரதிகா ஆதித்த ஜெயமுருகன் கடலாடி கடலாடி மூன்றாவதாக.
ஓட்டியா,
நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுலமா
ஓட்டிக்க, ஓட்டிக்க. மாடு பிரிஞ்சு வருது. மானே மானே பிரிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து போறாங்களே. அந்த ஓரம் வச்சுக்க, அந்த அவரை ஒட்டிக்க. பச்சை கொடி வந்துருச்சா?
ஆட்டி ஓத்தல பேக் சைடு பயங்கரம்யா. இல்லை கொடி விடுங்க, இல்லை கொடி விடுறேன். என்ன அவர் ஒரு கூட்டத்துல இருந்துட்டு ஒரு ஆளு கொடி விடுறேன் கொடி விடுறேன்னு கத்துறாப்புல. ஓடிக்க.
நான் அடுத்து நம்மள தான் திருக்கிறாரு மாடை.
என்ன என்ன யாரப்பா மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுது மாடு.
ஏய் ஏய் ஏய்.
யாரு சுரேஷா? யாரு காட்டுறாங்களோ? போட்டு போட்டு முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டமா இருக்கு. ஓடிக்க ஓடிக்க முண்டை முண்டை ஓடிக்க. இவங்க கட்டோப்பு கடைசிட்டியா? நான் தான் வீடியோ எடுத்தேன்.
பதினாறு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சண்முகசாமி நாயக்கர் நிர்வாகம் பிரதீசா மகாலட்சுமி பூசனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முட்டேசாமி துணை சாரதி கட்டதோட்டம்.
மெதுவா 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 மெதுவாயா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா அந்த வாரியா மூணாவது பின்னோட்டில் ஆட்ட வட்டியை காட்டுவாரியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா லட்சுமண பாண்டியன் மாணவர் கசலக்குள்ள பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டியா.
ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு காரைக்குடி முருகா ஐயனார் மேல செல்வம் நேரா ராஜாராம் நாயக்கர் வீரமர்த்தான் கட்டா கட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கர் வீரமர்த்தான் கட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி ஜனார்த்தனார். அண்ணா அண்ணா ஹெல்மெட் ஹெல்மெட் ஓட மாட்டீங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் வேலன் ஓட்டி வருகின்ற சாரதி பாடு உணர்ந்தல் மகா தேவன் துணை சாரதி சேதுபதி. சூரப்பனா சேது சூரப்பனா மகா தேவனா ஜனார்த்தனா சேதுபதியா. மூணாவது நாலாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஜனார்த்தனை சேதுபதி மூணாவது நாள் சொல்லுவாரியா பின்னாடி அரசு என்னப்பா நல்லா ஓட்டுங்க. சாயல்குடி கிழக்கு ஒன்றிய மாவட்ட வர்த்தகாணி சார்பாக நடந்ததில் மொத்தம் ராமாயண கையனக்காயனே போட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினாறு பேர் தலையாய். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நிர்வாக பிரதிஷா மகாலட்சுமி பூசனூர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மொட்டையசாமி மாட்டின் உரிமையாளர். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மொட்டையசாமி துணை சாரதி கட்டபொம்மா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா லட்சுமண பாண்டியன் மாணவர் கருத்தல் கொள்ளார் ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா. நாங்க பார்க்க வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கா வீரமர்சான் பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா முன்னாள் அமைச்சர் மா சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் மேலச்சிவனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடு உணர்ந்தல் மகா தேவன் துணை சாரதி சேதுபதியா. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே கடைசி சீட் எடுத்து தற்சமயம் முதலாவதாக கடைசி சீட் எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சண்முகசாமி நாயக்கர் நினைவாக முத்திசா மகாலட்சுமி பூசனூர் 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 முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையாளர் ஒத்தேசாமி துணை சாரதி கட்டப்பட்டார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலில் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா பாண்டி தினேஷ் பாண்டி சம்பத்து பட்டியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் கொள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாற்றி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கர் வீரமர்த்தான் பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி ஜனார்த்தனன்.
ஓட்டிக்க.
Car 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 எப்பா கண்ணாடி.
ஓரக்கட்டிக்கு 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 காரு ஓரக்கட்டு காருக்காரனு ஏத்து ஓரக்கட்டு காரு கூட இடம் கொடுத்தாச்சுல. சாயல்குடி கிழக்கு ஒன்றிய
மெதுவா மெதுவா.
சாயல்குடி கிழக்கு ஒன்றிய மாவட்ட வர்த்தகணி சார்பாக மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டார். ஓடாத ஓடாத தம்பி தம்பி ஓடாதியா ரெண்டுக்கா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. கடைக்கு சீட்டு எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சண்முகசாமி நாயக்க நினைவாக பிரிட்டிஷா மகாலட்சுமி பூக்கோட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஒட்டேசாமி துணை சாரதி கட்டபொம்மா.
மகாலட்சுமி வெங்கடேசன் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமண பாண்டியன் மரபு கத்தல் கொள்ள தினேஷ் பாண்டி கப்பல் பாண்டி கப்பல் பாண்டி கப்பல் பாண்டி மறவர் கத்தல் கொள்ள பாண்டியா மெத்தே சாமியா மறவர் கத்தல் கொள்ள பாண்டியா மெத்தே சாமியா மறவர் கத்தல் கொள்ள பாண்டியா மெத்தே சாமியா சூர்யாவா கட்டபொம்மனா சூர்யாவா கட்டபொம்மனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வருகிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆ தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி லட்சுமண பாண்டியன் மறவர் காத்தல் கொள்ள மறவர் காத்தல் கொள்ள ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தல் கொள்ள பாண்டி துணை சாரதி சூர்யா.
ஓட்டிக்க
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா பதினாறாவது சீட்டெடுத்து இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினா சண்முகசாமி நாயக்கர் நினைவாக சித்திசா மகாலட்சுமி பூக்கணும். ஓட்டி வருகின்ற சாரதி மாற்றின் உரிமையாளர் ஒட்டகசாமி துணை சாரதி கட்டபொம்மான். நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா முன்னாள் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் வேலை செல்வது. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவது மகா தேவன் துணை சாரதி சேதுபதி. மூணாவது நாலாவது இடத்தை பிடிப்பதற்கு சூரப்பனா மகா தேவனா? கொலா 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 மாடுக்கு போல நீ கிளை விட ஓரகத்தா. மூணாவது நாலாவது இடத்தை பிடிப்பதற்கு பாடுவது மகா தேவனா சூரப்பனா துணை சாரதி சேதுபதியா ஜனார்த்தனாவா? சாயல்குடி கிழக்கு ஒன்றிய மாவட்ட வர்த்தகானின் சார்பாக மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஓட்டிக்க லைட்டா ஓட்டியா.
மூன்றுக்கு மாற்று வண்டி பந்தயத்தில் பதினாறு கோடி கலைகள் பதினாறு கோடி கலைகள் பங்கேற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா லட்சுமணா பாண்டியன் மாணவர் கல்சல் குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடைசி சீட் எடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் இரண்டாவதாக இலங்கை நோக்கியா சண்முகசாமி நாயக்க நினைவாக சண்முக போட்டு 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 சண்முகசாமி நினை நாயக்க நினைவாக கிருஷ்ணா மகாலட்சுமி கூப்பணும். சூர்யா சூர்யா மறைக்க வேணாம், மறைக்க வேணாம், சாய்ந்த வந்தா மறைக்க வேணாம். அட்வான்ஸ் ஓடியாங்க, அட்வான்ஸ் ஓடியாங்க. கட்டப பாண்டியா பாண்டியா மொட்டை சாமியா, பாண்டியா மொட்டை சாமியா, கட்டபொம்மனா சூர்யாவை போட்டு போய் மிகுது, போட்டு போய் மிகுது. ஓரகட்டே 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 ஓரகட்டே.
ஓரங்கட்டிக்க, ஓ ஓரங்கட்டியா.
அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்.
மூணாம் மாட்டை பார்க்கணும், மூணாம் மாட்டை பார்க்கணும்யா.
போட்டு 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 போட்டு. ஐயனார் மேலத்திருவனம் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றது. நான்காவது பரிசை தட்டிச் சென்ற கலைஞர் ராஜாராம் நாயகர் வீரமோசான் பத்தி. எனக்கு இல்லடா உங்களை கூட அடே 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 திருச்சி இருக்குல்ல. அது பாப்பா தாக்கு இங்க வருவியாம்பா. ஆனா வந்து பேருக்குமே.